கதை கேட்குறதுங்கிறது ஒரு இனிமையான அனுபவம். அந்த அனுபவத்தை என்ஜாய் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? நான் உங்கள் ஏபி. இது உங்கள் கதை கேளு கதை கேளு வித் ஏபி.
ஒரு பெரிய குருநாதர் இருந்தார். அவர் முற்றும் துறந்தவர், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவர், எல்லாம் கற்றுக்கிட்டவர். அவரை ஒரு பிரசங்கம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவரை கூப்பிட்டுட்டு வர்றதுக்கு ஒரு குதிரைக்காரன் போயிருந்தான். அன்னைக்குன்னு பார்த்து ஊர்ல பயங்கர மழை. கூட்டம் கேன்சல் ஆகி எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. குரு வந்தப்போ அங்க யாருமே இல்லை. பேசுறதுக்காக நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்த குருவுக்கோ ஏமாத்தம். இருக்கிற ஒரு குதிரைக்காரனுக்காக மட்டும் பிரசங்கம் பண்ணவும் அவருக்கு மனசு இல்லை. என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு குரு வந்து குதிரைக்காரன்ட்ட கேட்கிறாரு. ஐயா, நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனா ஒன்னே ஒன்று தெரியுங்க. நான் முப்பது குதிரை வளர்க்குறேன். புல்லு வைக்க போறப்போ எல்லா குதிரையும் வெளியே போய் அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வச்சுட்டு திரும்புவேங்க அப்படின்னு சொன்னான். பொல்லையர்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது குருவுக்கு. அந்த குதிரைக்காரனுக்காக ஒரு சபாஷ் போட்டுட்டு அவனுக்கு மட்டும் தன் பிரசங்கத்தை ஆரம்பிச்சார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம் அப்படின்னு சரமாரியா போட்டு தாக்கி பிரமாதப்படுத்திட்டாரு குரு. பிரசங்கம் முடிஞ்சது. எப்படிப்பா இருந்துச்சு என் பேச்சு அப்படின்னு குதிரைக்காரனை பார்த்து பெருமையா கேட்டாரு குரு. ஐயா, நான் குதிரைக்காரங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனா ஒன்னே ஒன்று தெரியுங்க. நான் புல்லு வைக்க போற இடத்துல ஒரு குதிரை தான் இருந்துச்சுன்னா நான் அதுக்கு மட்டும்தான் புல்லு வைப்பேன். முப்பது குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரு குதிரைக்கே வச்சுட்டு வரமாட்டேன்னா. அவ்வளோதான், குரு தெரிச்சுட்டார். மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அல்லது எது சொன்னா புரியுமோ அதை மட்டும் சொல்லணும். புரியாத தேவையில்லாத விஷயங்களை சொல்வது நம்ம தான் முட்டாளாக்கும். நமக்கு தெரியுங்கிறதுக்காக தெரியாத ஒரு பாமரன்ட்ட போய் நம்ம எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க கூடாது. இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு பேசுறது தான் படிச்சவங்களுக்கு அழகு.
இந்த கதை முடிஞ்சாலும் உங்களோட அன்பும் ஆதரவும் தான் எங்களை தொடர்ந்து பயணிக்க ஊக்கமளிக்குது. அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம். வாழ்த்துக்கள்.